The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். புதுசா பைக் வாங்க போறீங்களா? என்ன கேட்டா இன்னும் ஒரு மூன்று மாசம் கழிச்சு வாங்குங்கன்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்குறீங்கல்ல, அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சாலை விபத்துகளில் அதிகமாக உயிரிழக்கிறவங்க, காயமடைகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அது டூ வீலர்ஸ் ஓட்டக்கூடியவங்க தான். காரணம், இந்தியாவுடைய சாலை வடிவமைப்புகள், அவங்க செலுத்தக்கூடிய வாகனம் எப்படியானதா இருக்கு, அது இந்திய சாலைகளுக்கு ஏற்ற வகையில இருக்கா, அவங்களுடைய பாதுகாப்பற்ற பயணம், ஹெல்மெட் இல்லாத சூழல், இந்த மாதிரி நிறைய காரணங்களை அடுக்கிக்கிட்டே போக முடியும். இந்த சாலை விபத்துகளை தடுக்கிறதுக்கு ஏராளமான நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா சாலை விபத்துகள் குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டா அது மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. இந்த சூழல்ல தான் இரண்டு முக்கியமான முடிவுகளை இந்த டூ வீலர் சம்பந்தமான விஷயத்துல மத்திய அரசாங்கம் எடுத்திருக்கிறாங்க. முதல் விஷயம் ஹெல்மெட் சம்பந்தப்பட்டது. மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய புதிய டிராஃப்ட் நோட்டிபிகேஷன் படி இன்னும் மூன்று மாதத்துக்கு அப்புறமா தயாரிச்சு வெளியிடக்கூடிய அத்தனை டூ வீலர்ஸ்லையும், அது ஐம்பது சிசி தொடங்கி அதுக்கப்புறம் போகக்கூடிய அத்தனை சிசி பைக்குகள்லையும் கட்டாயமா இரண்டு ஹெல்மெட்டுகளை கொடுத்திருக்கணும். வண்டி ஓட்டக்கூடியவங்க, வண்டிக்கு பின்னாடி உக்காந்துருக்கவங்க அப்படின்னு இந்த இரண்டு பேரும் ஹெல்மெட்டை கட்டாயமா அணிஞ்சிருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் பெற்ற முழுமையான பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட ஹெல்மெட்டுகளை அந்த பைக் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களே தயாரிச்சு அந்த பைக்கை வாங்கும் பொழுது வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா காசுக்கு ஆசைப்பட்டு ரொம்ப குறைவா தரமில்லாத ஹெல்மெட்டுகளை வாங்கி பயன்படுத்துறது, இன்ஜினியர்ஸ் சைட்ஸ்ல பயன்படுத்தக்கூடிய அந்த மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய ஹெல்மெட்டுகள் எல்லாம் இந்திய சாலைகள்ல போலீஸுக்கு சலான் கட்டக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக நம்ம பொதுமக்கள் பயன்படுத்துறத பார்க்க முடியுது. அவங்களுடைய உயிரை விட ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் மேல இருக்கக்கூடிய அக்கறை தான் இதுக்கான அடிப்படையான காரணமா இருக்கு. இதை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் மத்திய அரசாங்கம் இந்த புதிய நடைமுறையை கொண்டு வர இருக்கிறாங்க. ரெண்டாவது ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம். அதாவது நம்மளோட டூ வீலர்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு செலுத்தக்கூடிய பிரேக் வந்து அந்த வண்டியை ஸ்கிட் செஞ்சிரும். அதனால ஏராளமான உயிரிழப்புகள் அப்படின்றது இந்த டூ வீலர்ஸ்னால ஏற்படுது. அதிலும் குறிப்பா மழை பெய்யக்கூடிய காலங்கள்லையும் அதிகமா பனிப்பொழிவு இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் பிரேக்கிங் சிஸ்டம் இந்த மாதிரியான புதிய வடிவமைக்கப்பட்ட டெக்னாலஜியை கொண்டிருக்காததுனால அதிக அளவில் விபத்துகள் அப்படின்றது ஏற்படுது. இதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஐம்பது சிசிக்கு மேல இருக்கக்கூடிய அத்தனை பைக்குகளையுமே இந்த ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டத்தை கட்டாயமா பொருத்தணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு மத்திய அரசு வந்திருக்கிறாங்க. பைக் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து விற்பனை செய்யக்கூடிய அத்தனை பைக்குகள்லையும் கட்டாயமா இந்த புதிய நடைமுறை இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பிரேக் பிடிக்கும் பொழுது ஸ்கிட் ஆகாம ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமா ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணி ஒரு சீரான வேகத்துல அந்த பைக்கை நிறுத்துறதுக்கு தான் இந்த புதிய சிஸ்டம் அப்படின்றது ஒர்க் ஆகும். எல்லா வண்டிகள்லையும் இது பொருத்தப்படும் பட்சத்துல சாலை விபத்துகள் குறையும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் நம்புறாங்க. ஆனா இந்த மாதிரியான பைக்குகள்ல ஏற்படுத்தக்கூடிய வடிவமைப்பு மாற்றம் மட்டுமே சாலை விபத்துகளை தடுக்கிறதுக்கு போதுமானதா இருக்குமா? நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தரமில்லாத குண்டும் குழியுமா இருக்கக்கூடிய சாலைகளை பத்தி யார் பேச போறாங்க? இன்ஜினியரிங் வைஸ் பார்த்துக்கிட்டோம்னா ஒரு நெடுஞ்சாலையில எந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் இருக்கணும், எந்த இடத்துல டிவைடர் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான அடிப்படை புரிதல் கூட இல்லாத வகையில தான் நம்மளுடைய சாலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் சாலை விதிகள் பத்தின அடிப்படையான புரிதல் பொதுமக்களுக்கும் கற்பிக்கப்படாம இருக்கு. இதை எல்லாத்தையும் சரி செய்யாம வெறும் வடிவமைப்புகளை மாற்றம் செய்யறது மூலியமா மட்டுமே சாலை விபத்துகளை குறைக்க முடியும்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.